இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு ஆண்டுடைய இறுதியை நோக்கி வந்துட்டுருக்கோம். ஆண்டுடைய இறுதி மாதங்களான பதினோராவது மாதம் தற்போது பிறந்துருச்சு. இந்த மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய நாட்கள் வரும். அதனாலேயே இந்த மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நவம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் ஐந்தாம் தேதி ஐப்பசி பௌர்ணமியானது வந்திருந்தது. இந்த பௌர்ணமி வந்திருந்திருந்தா முடிஞ்சாலும் பௌர்ணமியுடைய சூத காலமானது ரெண்டு வாரத்துக்கு இருக்குது. இந்த ரெண்டு வார நாட்களில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் என நிறையவே இருக்குது. அதனால் இந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தினால உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐப்பசி பௌர்ணமி இப்போ வந்ததில்ல, இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை விட அதிக சிறப்பு உடையது. ஏன் இந்த பௌர்ணமி அதிக சிறப்புடையது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல அதை சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு சிவனை நாம் சும்மா தரிசித்து இருந்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு நமக்கு கிடைத்திருக்கும். ஆக்சுவலி ஒரு சான் வயிறுக்கு உணவு அவசியமானதுங்கிறது நமக்கு தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் மக்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான், இறைவனே நமக்கு படியளப்பவன். இந்த மாதிரி அன்னத்தை பற்றி நிறைய சொல்லலாம். இதில் ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் இன்னும் சொல்லப்போனால் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. அதனால தான் நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இந்த நாளில் சிறப்பு வழிபாடாக ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இருந்தால் நீங்கோ. அதே போல் அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நம்ம இந்து தர்மத்தில் உணவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்போம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னும் என்னும் சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதுதான் அன்ன அபிஷேகத்துடைய நோக்கம். அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இந்த தனி சிறப்பு இருக்கு. இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு முக்கிய காரணமும் இருக்கு. அது சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல். என்னவென்று பார்க்கலாம் வாங்க. பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனினுடைய கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறியது. சிவபெருமான் அப்படியே காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனுடைய தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஸோ அன்ன அபிஷேகத்துடைய முக்கியத்துவமும் ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பும் இதுதான். இப்பேற்பட்ட பௌர்ணமி முடிஞ்சாலும் பௌர்ணமியுடைய சூத காலமானது இருக்கு. இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படை கிரகமாற்றங்கள் இதை பொறுத்து உங்கள் ராசிக்கு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கிரகநிலை என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. ராசியில சனி வகரத்தோடு கூட ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, தொழில் கர்மஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள் ஃபஸ்ட்டு பௌர்ணமிக்கு பிறகு பதினாறாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறார். அப்புறம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்தில் புதன் பகவான் வகர நிவர்த்தி அடைகிறார். அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு ராசியில சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்படுது. ஸோ என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசிக்கு மனதில் உற்சாகமானது பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடைகள்லாம் நீங்கி சாதகமான பலன் கிடைக்கும். எதிலுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் கூட வேகம் எடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் ஒவ்வொன்றையும் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். அப்புறம் தொழில் வியாபாரம் தோய்வு நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்க எதையும் குழப்பத்தினோடையே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசிக்கு நல்லது. குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயலில் சந்தோஷம் கிடைக்கும். பயணங்கள் நீங்கள் செல்லும்போது கவனம் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்கள் செய்து முடிக்கணும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகுந்த காலமாக இருக்கு. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தினீங்கன்னா முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். அப்புறம் அரசியல்வாதிகள், சமூக சேவர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைக்கும். அதுக்கு ஒரு சிறப்பாக நாட்கள் இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போது கூடுதல் கவனத்தோடு செய்வது நல்லது. செலவு ஒரு பக்கம் அதிகரிக்கும். அப்புறம் மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது மாதிரி தான் உங்களுக்கு பௌர்ணமி பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால் பயணங்கள் செல்ல வாய்ப்பு நேரிடும். வாக்குவன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. அப்புறம் சதயம்ல பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமியால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை ஏற்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோடு செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். ஸோ கவனமாக இருங்க.
அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமினால் குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தரும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். ஸோ கிடைச்ச பண உதவியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.